Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் இருபதுகளின் ஆரம்பத்திலேயே திருமணம் செய்து கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள். அரசு சட்டத்தின்படி ஆண் பெண் இருவருக்கும் திருமண வயது இருபதுகளின் ஆரம்பத்தில்தான் வரையறுக்கப்பட்டுள்ளது. எனினும் நமது வீடுகளில்தான் காலம், நேரம், ஜாதகம் என பலவன கூடி வர வேண்டும் என்று தள்ளி போட்டு விடுவார்கள். ஆனால் மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, ஆண் பெண் இருவரும் இருபதுகளின் ஆரம்பத்தில் திருமணம் செய்து கொள்வதுதான் சரியானது. இருபதுகளின் ஆரம்பத்தில் திருமணம் செய்து கொள்வதால் கணவன் மனைவியின் தாம்பத்திய உறவில் இருந்து குழந்தை வளர்ப்பு, பொருளாதாரம் என பல வகைகளில் இல்லறம் சார்ந்த நன்மைகளை பெற முடியும். நாட்கள் இருக்கும். குழந்தைகள் பெற்றுக்கொள்ள சிறிது நேரம் எடுத்துக்கொள்ளலாம். அதுவரை ஒருவரை ஒருவர் மிகுதியான காதலால் மூழ்கடித்து வாழ்க்கையை மிக சந்தோஷமாக அனுபவிக்க நேரம் இருக்கும். பணம் பற்றிய கவலை இல்லை. இருவரும் சம்பாதிக்கும் பட்சத்தில் இருபதுகளின் ஆரம்பத்தில் திருமணம் செய்து கொள்வதால் பணம் பற்றிய கவலை இருக்காது. மேலும் உடனுக்குடன் பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்காது. இதனால் நீங்கள் வாழ நினைக்கும் வாழ்க்கையை எந்த கவலையுமின்றி வாழ முடியும். உடல் நலம். இருவரும் நல்ல உடல் நலத்துடன் இருப்பீர்கள். இதனால் உங்களது இல்லற வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏனெனில் தற்போதைய காலநிலையில் 40 தொடும் முன்னரே நோய்கள் நம்மை தொட்டுவிடுகிறது. வாழ்க்கையை திட்டமிடுதல். இருபதுகளின் ஆரம்பத்திலேயே திருமணம் செய்து கொள்வதால் வாழ்க்கையை பற்றிய திட்டமிடுதலுக்கு மிகுதியான நேரம் கிடைக்கும். குழந்தை வளர்ப்பு. குழந்தை வளர்ப்பதில் எந்த சிரமமும் இருக்காது. இருபதின் கடைசி அல்லது முப்பதுகளில் குழந்தை பெற்றுக்கொள்வது பெண்களுக்கு சற்று சிரமமான காரியம். ஆகவே இருபதுகளின் ஆரம்பத்தில் திருமணம் செய்து கொள்வதுதான் சிறந்தது.
வாழ்க்கையின் இறுதி நாட்கள். வாழ்க்கையின் கடைசி நாட்களை நீங்கள் மகிழ்ச்சியுடன் சேர்ந்து ஆரோக்கியமாகவும் கழிக்க இது பயனளிக்கும். ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் 50களில் தெம்பாக வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் போதே உங்கள் குழந்தைக்கு திருமணம் செய்து வைத்து பேரன் பேத்தியுடன் கொஞ்சி விளையாட முடியும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.